அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா உதிரி உதிரியான இட்லி உப்புமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃப்ரிட்ஜில் வந்து இட்லி எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் நல்லா கையில் இப்படி பிசைஞ்சோடனே சூப்பராக நல்லா மணல் மாதிரி உதிரி உதிரியாக வரும். அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். இட்லி உப்புமா தானே, எல்லாரும் உப்புமாவே எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்கன்னு இல்லை. நம்ம பாட்டி செஞ்சாங்க, அம்மா செஞ்சாங்க, இப்போ நம்மளும் செய்கிறோம். அது ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னா அதிக வெங்காயம் போடுங்க. நான் இப்போ 3-4 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 4-5 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு. நம்ம இப்போது இதை தாளித்து விட்டுறலாம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் அடுப்பில். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். பொதுவாகவே வந்து இந்த இட்லி உப்புமா அப்படிங்கல அதுக்கு வந்து கடுகு கொஞ்சமாக போட்டுட்டு உளுந்து கொஞ்சம் அதிகமாக போடுங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடையில அது வந்து நல்லா அந்த வாயில் கடிபடையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கடுக்குன்ட்டு அது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உப்புமா செஞ்சாலே பொதுவாகவே நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுருவோம். சீரகம் கண்டிப்பாக போடுங்க, ஏன்னா இட்லி உப்புமாவுக்கு அது கண்டிப்பாக போடணும். அது ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணிடலாம், நம்ம கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் அந்த எண்ணெயில் வதக்கிடுங்க. அப்படி எண்ணெயில் வதக்கையில் என்ன ஆகும்னா, காரம் அதிகமாக தெரியாது. நல்லா அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் தான் அதிகமாக அந்த உப்புமாவில் போய் சேரும். அதனால என்ன பண்ணிடுங்க, எப்போதுமே ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விடையில அந்த வாசனை சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம வெங்காயம் போட்டுருவோம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம எப்படி தெரியுமா நல்லா வதக்கி விடணும். அதுக்காக ரொம்ப போட்டு இந்த பொன்னிறமாலாம் போட்டுலாம் வதக்க தேவையில்லை. ஓரளவுக்கு கண்ணாடி பதம், ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம இப்போ வெங்காயம் ஏற்கனவே இட்லியில் உப்பு இருக்கிறனால என்ன பண்ணிடுவோம், இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த லெவலுக்கு வதங்கிருச்சு. இது நான் ஒன்றும் ரொம்ப பொன்னிறமாக வதக்கல, ஆனால் வந்து அந்த கண்ணாடி பதத்தில் வதக்கியிருக்கேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் போதும். இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போ நம்ம உதுத்து வச்சிருக்கிற இட்லி எடுத்து போட்டுடலாம். இந்த டைமில் அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, பெருசாக வைக்க வேணாம்.
இந்த இட்லி ஏன் வந்து வெள்ளை கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஏன்னா நான் எப்போதுமே வந்து இட்லிக்கு போடையிலையும் சரி, தோசைக்கு போடையிலையும் சரி கருப்பு உளுந்து தான் போடுவேன். ஏன்னா அதுதான் ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், நல்ல சத்தும் கூட. முழு கருப்பு உளுந்து தொலியெலாம் எடுக்க மாட்டோம், அப்படியே அந்த தொலியோடயே சேர்த்து போட்டு தான் அரைச்சி செய்கிறது. அப்போ தான் நமக்கு வந்து இந்த இடுப்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நமக்கு அதிக சத்தும் கிடைக்கும், அதிக ஃபைபரும் கிடைக்கும். அதுக்காக எப்போதுமே இட்லி தோசைக்கு கருப்பு உளுந்து போட்டு செய்கிறனால கலராக இருக்குது. மற்றபடி இது வந்து ரொம்ப சத்துன்றனால தான் இப்படி போடுறோம். வெள்ளை வெள்ளையன்னு இருந்தால் தான் இட்லி மல்லிகைப்பூ மாதிரி இருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நமக்கு சத்து இருக்கா, ஆரோக்கியம் இருக்கா, அது போதும். அது கலர் சேஞ்சாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதை சாப்பிடலாம். இப்போ வந்து நம்ம தாளிச்சதை வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா கிண்டியாச்சு. ஏன்னா இப்போ எல்லாமே அந்த வெங்காயம், பச்சை மிளகா, நம்ம தாளிச்சது எல்லாமே மிக்சட் ஆயிருச்சு. நல்லா மிக்சட் ஆகும். என்ன பண்ணிருங்க, இந்த அடுப்பை வந்து சிம்மில் போட்டுறணும். ஏன்னா ஏற்கனவே நான் சிம்மில் தான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இது தண்ணி நம்ம ஊற்றாதனால உங்களுக்கு வந்து பிடிக்காது. அது வந்து எப்படி அழகாக தெரியுது பாருங்கள், அந்த உளுந்து, கடுகு, அந்த பச்சை மிளகாய் எல்லாம் ரொம்ப சூப்பராக தெரியுது. அவ்வளோதான். இப்போ நம்ம சிம்மில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. அந்த சூடு நல்லா ஏறணும். சிம்மில் போட்டிருக்கேன் பாருங்களேன். 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா இப்போ நல்லா சுட சுட சூடு நல்லா ஏறிடுச்சு. திருப்பி 2-3 பெரட்டு பெரட்டி விட்டுட்டேன். இப்போது உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இட்லி உப்புமா செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. எப்போ பாரு இட்லிக்கு சட்னி வைக்கணும், சாம்பார் வைக்கணும் அப்படி இப்படின்னு தேடிட்டு இருக்காம ஒரு டைம் என்ன பண்ணிடுங்க, இந்த மாதிரி இட்லி உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு சட்னி சாம்பார்லாம் எதுவுமே தேவைப்படாது. நம்ம அப்படியே சும்மாவே சாப்பிடலாம். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும்.